உயிர்த்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் எனக்கு மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, பொதுக்காலம் பதினான்காம் வாரம் செவ்வாய் இரண்டாம் ஆண்டு முதல் வாசகம் ஓசே இயல் எட்டு இறைவாக்கியங்கள் நான்கு முதல் ஏழு, பதினொன்று முதல் பதிமூன்று முடிய. இறைவன் இஸ்ராயலரை அன்பு செய்தார். ஆனால் அவர்களோ அவரின் அன்புக்கு பதில் அன்பு காட்ட தவறினர். எனவே இறைவன் அவருடைய குற்றங்களை எடுத்துக்காட்டி அவர்களை எச்சரிக்கிறார். இஸ்ராயலின் சிலை வழிபாடு. யூதா குலத்திலிருந்து தம்மை பிரித்து கொண்டு வடநாட்டிலே பீடங்களை கட்டி சிலைகளை வழிபட்டனர் இஸ்ராயேல் குலத்தார். எருசலேம் வழிபாட்டுக்கு எதிராக இப்பீடங்களில் வழிபாடுகள் நடந்தன. இவையாவும் கோ எவ்வழி குடிகளும் அவ்வழி என்ற முறையிலே வடநாட்டு அரசர்களால் புகுத்தப்பட்டு இஸ்ராயேல் மக்களை இஸ்ராயேல் மக்களால் பின்பற்றப்பட்டு வந்தன. எனவே அவர்கள் தாங்களே அரசர்களை ஏற்படுத்தி கொண்டார்கள். அது என்னாலே அன்று அவர்களே தலைவர்களை நியமித்துக் கொண்டார்கள். அதை பற்றியும் நான் ஒன்றும் அறியேன். எட்டு நான்கு என்று இஸ்ராயலை சாடுகிறார் இறைவன். இஸ்ராயேல் தனக்கென அமைத்து கொண்ட அரசோடு சிலை வழிபாடும் தொடர்கிறது. சிலைகளோ மனிதரால் செய்யப்பட்டவை, ஆனால் அவை கடவுளன்று. எட்டு ஆறு. தாங்கள் அழிந்து போகவே அவற்றை செய்து கொண்டார்கள். எட்டு நான்கு என்று இறைவன் கூறுகிறார். அவற்றை நாம் வெறுக்கிறோம். நம் கோபத்தீ அவர்களுக்கு எதிராக எரிகின்றது. அவை தவிடு பொடியாகும். எட்டு ஐந்து ஆறு என்று தம் கோப கனலை வெளியிடுகிறார். நானே உன் கடவுளாகிய ஆண்டவர், என்னை தவிர வேறு தெய்வங்கள் உனக்கு இருத்தல் ஆகாது. விண்வெளியில் கீழே மண்ணுலகில் பூமிக்கு அடியே நீர்த்திரளில் உள்ள யாதொன்றின் சிலையையோ ஓவியத்தையோ உருவாக்க வேண்டாம். விடுதலை பயணம் இருபது ஒன்று ஆறு என்ற கடவுள். ஆண்டவரை கைவிட்டு வேற்று தெய்வங்கள் வணங்குவது எங்களிடத்தே அறவே நிகழாதிருப்பதாக. யோசுவா இருபத்தி நான்கு பதினாறு என்றார் இஸ்ராயலர். ஆனால் இன்றோ நம்முடைய வாழ்விலே எத்தனை பொன் கன்று குட்டிகள், எத்தனை பீடங்கள், எத்தனை சிலைகள், பணம், பதவி, மண், பெண், பொன், இன்னும் எவ்வளவோ சிலைகள் நம் உள்ளத்தை ஆக்கிரமித்து கொண்டனவே. நம் கோபத்தை உங்களுக்கு எதிராக எரிகின்றது என்ற ஆண்டவரின் சொற்கள் என்றும் நமக்கு கூறப்பட்ட சொற்கள் இல்லையா? இச்சிலைகளை விட்டு மனம் திரும்புவோமா? பொன்னை, மாதரை, பூமியை நாடினேன், உன் அருள் தூய வழி தன்னை நாடுவன் தன்னன் தனியனே என்று கூறுவோம். இஸ்ராயலின் வெளிச்சடங்குகள். இறைவனுடைய சட்டங்களையும் கட்டளைகளையும் வெறுத்து ஒதுக்கிய இஸ்ராயல் பல தெய்வங்களுக்கு பீடங்களை கட்டி வழிபடுகின்றனர். பீடங்களை பலவாக செய்து கொண்டதால் அந்த பீடங்கள் அவர்கள் பாவம் செய்வதற்கே காரணமாயின. எட்டு பதினொன்று என்பார் இறைவன். அவர் பத்தாயிரம் சட்டங்கள் கொண்டு கொடுத்தாலும் அவற்றில் ஒன்றுக்கும் அவர்கள் கீழ்ப்படிவது கிடையாது. எட்டு பனிரெண்டு. தாங்கள் கட்டிய பீடங்களில் பலி செலுத்துவதாக இறைவன் அவர்களை ஏற்றுக்கொள்வார். தாங்கள் கட்டிய பீடங்களில் பலி செலுத்துவதால் இறைவன் அவர்களை ஏற்றுக்கொள்வார் என்று நினைக்கிறார்கள். ஆனால் அவற்றிலே நாம் விருப்பம் கொள்ளவில்லை என்பார் ஆண்டவர். எட்டு பதிமூன்று. நாம் விரும்புவது பலியை என்று அன்பையே நாம் விரும்புகிறோம். எரிபலிகள் நமக்கு வேண்டியதில்லை, கடவுளை அறியும் அறிவையே நாம் விரும்புகிறோம். ஆறு ஏழு என்பார். இங்கு கடவுளை அறியும் அறிவு என்பது அன்பு என்பது புலப்படுகிறது. மேலும் எசாயா இறைவாக்கின வழி, எண்ணற்ற உங்கள் பலிகள் எதற்கு? இவையெல்லாம் கொண்டு வந்து என் கோவில் முற்றத்தை மிதிக்க வேண்டுமென்று கேட்டது யார்? அவை என்மேல் விழுந்த சுமையாயின. அவற்றை சுமந்து சோர்ந்து போனேன். தீமை செய்தலை விட்டொழியேன் விட்டொழியுங்கள். நீதியை நாடி தேடுங்கள். ஒடுக்கப்பட்டோருக்கு உதவி செய்யுங்கள். திக்கற்றோருக்கு நீதி வழங்குங்கள். கைம்பெண்ணுக்காக வழக்காடுங்கள். ஏசாயா ஒன்று பத்து இருபது என்ற ஆண்டவர் கூறுவது எவ்வளவு உண்மையானது. இன்றும் கொண்டாட்டம், கொம்மாளம், பலி, நேர்ச்சை, பவனி, தேர் திருவிழா இவற்றில் நேரம், காலம், பணம் முதலியவற்றை சிதறடிக்கும் நமக்கு இச்சொற்கள் சரியான சாட்டையடியாக அமையுமா? அன்பையே நாம் விரும்புகிறோம் என்ற சொற்களை எத்துணை காலம் புறக்கணிப்போம். இரண்டாம் வாசகம் நற்செய்தி மத்தேயு இயல் ஒன்பது இறை வாக்கியங்கள் முப்பத்தி ரெண்டு முப்பத்தி எட்டு. இன்றைய நற்செய்தி இயேசு ஓர் ஊமையனை குணமாக்கியது பற்றியும் மற்றும் அவர் செய்து வந்த புதுமைகள், ஆற்றி வந்த போதனைகள் பற்றியும் பொதுவாக கூறப்படுகிறது. இயேசு மனம் இறங்கினார் என்பது இன்றைய வாசகத்தின் பொருள். இயேசு மனம் இறங்கினார். இயேசு பேயை ஓட்டும்படி ஒருவரும் கேட்கவில்லை. அவருக்கு பேயின் மேலும் அதிகாரம் உண்டு என்று அறிந்தவர்கள். மார்க்கு ஒன்று இருபத்தி ஒன்று இருபத்தி எட்டு முப்பத்தி ரெண்டு முப்பத்தி ஒன்பது ரெண்டு பத்து பன்னிரெண்டு. பேய் பிடித்த ஊமையன் ஒருவனை அவரிடம் கொண்டு வருகின்றனர். அப்போது இயேசு அவன் மீது மனம் இறங்குகிறார். உடனே பேயை ஓட்டி அவனை குணப்படுத்துகிறார். நான் எனது என்ற பேய் நம்மை எப்போதும் ஆட்டி வைப்பதை அறிகிறோமா? இப்பேய் பேச வேண்டிய நேரங்களில் நம்மை பேச வைக்காது ஊமைப்படுத்தும். நீதிக்கு குரல் கொடுக்க விடாது, நன்றி சொல்ல விரும்பாது, பிறர் பற்றி நல்லது சொல்ல தூண்டாது. ஆம், இந்த ஊமை பேய்க்கு நம் நாம் அடிமைகள் என்பதை உணர்வோம். அவரிடம் வருவோம், அவர் மனம் இறங்குவார். இயேசு மனம் இறங்கினார். நற்செய்தியை கேட்டு கேட்டு மனம் திரும்ப மக்கள் காத்து கிடக்கின்றனர். பல திக்குகளிலுமிருந்து வருகின்றனர். பல நாள் பட்டினி கிடக்கின்றன. இயேசு இவர்கள் மேல் மனம் இறங்குகிறார். ஆயனில்லா ஆடுகள் போன்று இவர்கள் தவித்து கிடந்தமையால் இவர்கள் மேல் மனம் இறங்கினார். ஒன்பது முப்பத்தி ஆறு என்பார் மத்தேயு. புதுமைகள் வழியும் போதனைகள் வழியும் மக்களுக்கு நற்செய்தியை அளிக்கிறார். நமது நற்செய்தி பணியும் இயேசுவின் வழியையே பின்பற்றி அமைய வேண்டும். ஆயனில்லா ஆடுகள் போன்று எவ்வளவோ மக்கள் ஏங்கி தவிக்கின்றனர். அவர்களுக்கு நம் சொல்லாலும் செயலாலும் நற்செய்தியை போதிக்கின்றோமா? பலருக்கு நற்செய்தி ஒருவேளை உணவு, ஒரு நிலைத்த வேலை, உடுக்க உடை, உந்த உறையுள் இல்லையா? இவற்றை இவர்கள் பெற நாம் என்ன செய்கிறோம்? பேச்சோடு மட்டும் நற்செய்தி பணி அமையாது என்பதை உணர்வோமா? இது மட்டுமன்று, இயேசு சிறப்பாக ஏழைகளுக்காக மனமிறங்கினார் என்பதை அறிந்து ஏழை எளியோருக்கு உதவிட முன் வருவோமா? நாம் செய்ய வேண்டிய புதுமைகள் ஏழைகளுக்கு உதவுவது, நோயாளிகளுக்கு ஆறுதல் அளிப்பது, அநீதியால் அவதிப்படுவோருக்கு அருகில் இருப்பது என்பது தான் என்பதை எப்போது அறிவோம்? எவ்வுயிரும் என் உயிர் போல் எண்ணி இறங்கவும் நின் தெய்வ அருட்கருணை செய்வாய் பராபரமே என்று தாயுமானவரைப் போல் வேண்டுவோம். இயேசு மனம் இறங்கினார். மீட்புக்காக ஏங்கி நின்றோர் ஏராளம். விண்ணரசின் நற்செய்தியை கேட்க விரும்பியிருந்தோர் அநேகர். அவர்களுக்கெல்லாம் நேராக சென்று இயேசுவால் போதிக்க கூட முடியவில்லை. அவர் உயிர்த்து விண்ணுக்கு சென்ற பின்னும் அவருடைய சீடர்கள் உலகின் எல்லா இடங்களுக்கும் சென்று இறையரசு பற்றி போதிக்க முடியாது என்று அறிந்த இயேசு நற்செய்தி பணியாளர் பலர் வர வேண்டும் என்று வேண்டுகிறார். நம்மையும் வேண்ட தூண்டுகிறார். அவர் கொண்டு வந்த நற்செய்தியை கேட்க வாய்ப்பில்லாதவர்கள் பால் அவர் மனம் இறங்கினார். எனவே தான் அறுவடையோ மிகுதி, வேலையாட்களை அனுப்பும்படி அறுவடையின் ஆண்டவரை மன்றாடுங்கள் என்பார். நற்செய்தி அலுவலர்களாக வேண்டுவது நமது கடமை. அத்தோடு நற்செய்தி பணிக்கு நம்மை அர்ப்பணிப்பதும் நமது கடமை. நமது குடும்பத்திலே நற்செய்தி பணிக்கு நம் குழந்தைகளை தூண்டுவதும் அவர்களுக்கு முன்மாதிரியாய் இருப்பதும் நமது கடமை என்றோ. மனமிறங்குவோம், அவர் நம்மீது மனம் இறங்குவார். ஆண்டவர் இயேசு நம்மை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.